பாபாவிடம் வதனத்தில் போகை எடுத்துக்கொண்டு சென்றேன்.
I reached.
இன்று நான் வதனத்திற்கு சென்றவுடன் பார்க்கிறேன்,
Started approaching near Baba to offer bhog. As soon as I reached that region,
Baba ஒரு உயர்ந்த மலை மீது நின்று கொண்டிருந்தார்.
I saw
பாபா நின்று கொண்டிருந்தார்.
Baba stood
நான் பின்னால் போய் பாபாவிடம் கூறினேன், Baba, நான் போகை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன், அனைவருடைய அன்பு நினைவுகளையும் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன் என்று கூறினேன் கூறினேன்.
on a high mountain. I called Baba. Baba, I came
பாபா, நீங்கள் இவ்வளவு பெரிய மலை மீது நின்றிருக்கிறீர்கள் என்று கூறினேன்.
to offer bhog and I took his precious love and remembrance. You are standing on the peak of the mountain.
Baba அப்பொழுது இரு கரங்களையும் நீட்டி,
Baba just opened his arms
குழந்தாய், நீயும் மேலே சமீபத்தில் வா என்று அழைத்தார்.
and he just called me, come go near Baba.
நான்
मैं जैसे ही
நான் மலை மீது ஏற ஆரம்பித்தேன்.
की ओर जाने लगी,
அப்பொழுது அங்கே சில படிகள் இருந்தது.
As I started going up, there were a few steps.
அந்த ப நேரான பாதையாக இருந்தது.
It was a straight
थोड़ा
path,
இன்னொரு பக்கம் வந்து மேடு பள்ளமான பாதையும் இருந்தது.
and some of the path was not that clear, it was broken.
நான் படியில் ஏற ஆரம்பித்தேன்.
Step पर चढ़ना शुरू किया।
As I started climbing the steps,
அந்த படியில் எழுதப்பட்டிருந்தது,
स्टेप पर लिखा हुआ था,
முதன் முதலில்
it was written on those steps.
நிச்சயம் வேண்டும்,
निश्चय।
நிச்சயம் இருந்தால்தான் நீங்கள் ஏற முடியும் என்று எழுதப்பட்டிருந்தது.
First of all, one should have the faith.
அடுத்த படியில்
Then you will be able to climb that.
फिर दूसरा लिखा हुआ
Second one,
நம்பிக்கை என்று எழுதப்பட்டிருந்தது.
हिम्मत,
பிறகு ஊக்கம், உற்சாகம் என்ற
courage.
उमंग
Then zeal and enthusiasm.
வார்த்தைகள் ஒவ்வொரு படியிலும் எழுதப்பட்டிருந்தது.
स्टेप पर
நான் ஏறிக்கொண்டே இருந்தேன்,
So such
लिखा हुआ
கொண்டே ஏறிக்கொண்டிருந்தேன்.
virtues were written on those steps.
பிறகு Baba கூறினார், சீக்கிரம் ஏறி வா என்றார்.
I just
भी जा रही
கொஞ்சம் நான் வேகத்தை கூட்டினேன்.
Slowly going near Baba.
அப்பொழுது என்னுடைய கால்கள் கூட
Then Baba said to me, come fast.
जैसे
நழுவியது. என ப படி கூட கொஞ்சம் மேலு கீழுமாக இருந்தது.
As I increased my speed of going,
Baba கரங்களை பிடித்துக்கொள், மேலே வந்துவிடு என்றார்.
the, the path was not that
Baba வந்து கை கொடுத்தார். நான் அவர் கையை பிடித்து கொண்டேன்.
was not that good.
பிறகு நான் Baba சமீபத்தில் போய் சேர்ந்தேன்.
There was this chance of slippering.
பிறகு பாபா கூறினார், குழந்தாய், இன்று பாபா ஏன் இந்த ஒரு காட்சியை காட்டினார் தெரியுமா என்று கேட்டார்.
So Baba just held the hand, just come up. Then Baba held my hand. Do you know
இன்று இந்த காட்சி
कहा कि बच्ची
பழைய புதிய குழந்தைகளுக்காக காட்டினார்.
बाबा ने इन्वर्ट किया।
Why did Baba emerge this sea?
விசேஷமா வருங்காலத்தில் வரக்கூடிய ஆத்மாக்களுக்கு கூட இந்த காட்சியை காட்டினேன் என்றார்.
बाबा ने बच्चों के लिए।
இந்த பெரிய உயர்ந்த மலையில், இந்த உயர்ந்த ஞான லட்சியம் கொண்ட மலையில் ஏறுவதற்காக, முன்னேறுவதற்காக முதலில் நம்பிக்கை நிச்சயம் வேண்டும், பாபா மீது நிச்சயம் வேண்டும்.
Baba did that for them as well as old children and the ones who are about to come. Baba said,
ऊंची मंजिल पर
அப்பொழுது ஒவ்வொரு அடியும் நீங்கள் முன்னேறி வைக்கலாம்.
the highest destination is knowledge, and to reach the peak of the mountain,
सब
நீங்க ஒரு அடி முன்னாடி வைத்தால் Baba ஆயிரம் ஆயிரம் அடிகள் வைத்து முன்னாடி வருவார்.
first and the foremost thing is that faith. To have faith in the Father,
कदम
பாபா வந்து குழந்தைகளை தன் பக்கம் ஈர்த்து விடுவார்.
you just take one step ahead, and Baba,
एक एक कदम बढ़ा
பிறகு பாபா அத்துடன் இன்னொரு காட்சியையும் காட்டினார்.
the moment you take that step, Baba will take thousand steps
ஏணிப்படியில் ஸ்டெப்ல
of
अपनी तरफ खींच
support,
பாதை அப்படி இருக்கும். அந்த படியில்
and he will just
तो फिर
ரெண்டு பேர் சேர்ந்து சென்றார்கள்.
make children come
பிறகு பாபா கூறினார், பார் குழந்தாய்,
his way towards him. Along with Baba
सीढ़ी पर
தனியா நடக்கும்போது
emerged one more sea.
या थोड़ा
நம்பிக்கையோட உறுதியோட நடந்தார்கள், ஊக்கம் உற்சாகத்தோடு நடந்தார்கள்.
Sometimes when you take the stairs or the path, you just climb.
இன்னொருத்தர் யாராவது துணை கிடைத்து விட்டால்
जब अकेले चल
கொஞ்சம் சொல் ஏதாவது சொல்லக்கூடியவர்கள், பேசக்கூடியவர்கள்
When you walk alone,
चलते चलते
பேசிட்டே ஏறும்போது என்னாகும், வேகம் குறைந்து விடும்.
when you always keep the courage and walk, you always have the zeal and enthusiasm.
அதே போலதான் தனியா
मिल जाते हैं।
When you get a friend,
ஏறும்போது வேகமா ஏறலாம், கூட யாராவது வந்து பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா வேகம் குறைந்து விடும் என்று புரிய வைக்கிறார்.
the one who always gives you sannyas,
हो जाती है थोड़ी,
பு-, ஞானத்துல புதுசு புதுசா வர்றாங்க,
then the speed
तो ठीक
ப-, ப-, பழையவர்கள் எல்லாம் பரிபக்குவமாகி விடுகிறார்கள்.
बाबा के
புதுசா வர்றவங்க புதிய யாராவது சொல்ற பேச்சு கேட்கறாங்க.
Like Baba's children,
இதனால அவர்களுடைய நடக்கிறது கொஞ்சம் வேகம் குறைந்து விடுகிறது என்று பாபா கூறினார்.
all those who come, all the new children come, the old ones have become very strong.
आते हैं कई दूसरों
ஆகவே குழந்தைகளுக்குள்ள ஒரே ஒரு நம்பிக்கை, ஒரே ஒரு ஆர்வம்,
And the new ones, when they listen anyone's
धीरे
ஒரே ஒரு பாபா மீது அன்பு மட்டும் இருக்க வேண்டும்.
anyone, their, their speed of
அப்ப குழந்தைகள் நீங்கள் லட்சியத்தை
walking or climbing becomes little slow.
जब
சரியான விதத்தில் போய் சேர்ந்து விடலாம் என்றார்.
लगन
இன்று விசேஷமாக
When there is one faith and one that
प्यार
Baba புதிய பழைய குழந்தைகளுக்காக இதைத்தான் கூறினார்.
passion, that love for the Father, then
अपने
குழந்தைகளுடைய ஆர்வம் குறையவே கூடாது என்று பாபா அறிவிக்கிறார்.
new children will reach the destination.
நம்பிக்கையோட கால்களை முன்னேறி வைத்தால் பாபா கூட உத பாபாவின் உதவி கூட மிக சகஜமாக கிடைக்கும் என்றார்.
Whether it is for old children or new children, Baba just
भी
பிறகு மெல்ல மெல்ல பாபா கீழே இறங்கி வந்தார்.
Baba tells children not to reduce the zeal and enthusiasm and the courageous step that you take
என்னையும் கூடவே Baba கீழே அழைத்து வந்தார், வத்தனத்திற்கு அழைத்து வந்தார். சூக்ஷ்ம வத்தனத்தில் பாபாவிடம் குழ பாபாவிடம் குழந்தைகளோட நினைவுகள் வந்து சேர்ந்து கொண்டுதான் இருக்கிறது என்றார்.
will definitely Let Father give his support. Then Baba also came down
உலகத்துல இன்னைக்கு விசேஷமாக என்னென்ன நடைபெற்று வருகிறது,
and I also went along with Baba.
बाबा ने कहा,
Then Baba said,
குழந்தைகளுக்கும் இதை பார்த்து நினைவு வருகிறது, மற்றவர்களுக்கும் நினைவுபடுத்துவதற்கான
बाबा
the subtle vision always remembers the love and remembrance of the children, and this is the special time when
மேலும் பலத்தை நிரப்புவதற்காக தனக்காகவும் மற்றவர்களுக்காகவும் பலம் நிரப்புவதற்கான நேரம் வந்துவிட்டது என்றார்.
बच्चों को भी
இவ்வாறு பாபா கூறிவிட்டார்.
और
பிறகு நான் பாபா முன்னால் போகை தட்டை வைத்தேன்.
you children have this in your awareness and
பாபா கூட ரொம்ப அன்போடு அந்த போகை ஸ்வீகாரம் செய்தார்.
to fill yourself with that power and to let others also feel that, fill others with that power, that is love and remembrance,
பிறகு அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அன்பு மிக மிக அன்பு நினைவுகளை வழங்கினார். அந்த அன்பு நினைவுகளை பெற்றுக்கொண்டு நான் கீழே வந்துவிட்டேன்.
love-filled remembrance. And I came down to the corporeal, taking his love-filled remembrance.
Om Shanti.